Welcome to D two G Health. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கற்பூரவல்லி இலையில் கொட்டி கிடக்கிற ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லோரும் நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மள பலரும் நம்ம வீடுகளில் பல மூலிகை செடிகளை அதன் மகத்துவம் மற்றும் பலன்களை தெரியாமல் வளர்த்து வர்றோம். அந்த வரிசையில் கற்பூரவல்லி செடியும் ஒன்று. இந்த கற்பூரவல்லி இலைகள் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் நல்ல பலனை அளிக்க பெரிதும் உதவுது. இந்த கற்பூரவல்லி இலைகளை அப்படியே சாப்பிட்டால் நம் உடலுக்கு கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்ப்போம். அதில் முதலாவது ஒன்று, சளியை குணமாக்குது. இன்றைய காலகட்டத்தில் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வர வயது வரம்பு இன்றி எல்லோருக்கும் ஏற்படும் ஒரு பெரிய பிரச்சனை நெஞ்சு சளி மற்றும் வறட்டு இருமல். பருவநிலை மாறும்போது இந்த சளி இருமல் பிரச்சனைகளால் பலரும் அவதிப்படுறாங்க. இதற்கு எத்தனை மருத்துவம் பார்த்தாலும் உடனடியாக குணமாகாது. அந்த வரிசையில் இயற்கை மூலிகைகளை கொண்டு நெஞ்சு சளி தொல்லை மற்றும் வறட்டு இருமல் பிரச்சனையை குணப்படுத்தலாம். இதற்கு ஒரு சிறந்த தீர்வு கற்பூரவல்லி இலைகள். தினசரி காலையில் வெறும் வயிற்றில் இந்த கற்பூரவல்லி இலைகளை சாப்பிட்டு வந்தோம்னா நாளடைவில் நெஞ்சு சளி மற்றும் வறட்டு இருமல் குணமாகும். இரண்டாவதாக சரும பிரச்சனைகள். நம்ம வீட்டில் இருக்கும் சிறு குழந்தைகளுக்கு இந்த கற்பூரவல்லி இலைகளின் சாறுகளை எடுத்து அதில் சிறிதளவு தேன் கலந்து கொடுக்கலாம். ஒரு சில குழந்தைகளுக்கு சளி, ஜலதோஷம், மூக்கிலேருந்து நீர் ஒழுகுவது, தொண்டை கமறுதல் போன்றவை ஏற்படலாம். இவற்றுக்கு சித்த மருத்துவரின் துணையுடன் மூக்கில் கற்பூரவல்லியின் சாறுகளை விட்டால் நாளடைவில் குணமாகும். அதே போல் சில பிறந்த குழந்தைகளுக்கு மார்பு பகுதியில் இருக்கும் சளி நீங்கவும் ஆஸ்துமா போன்ற நோய் குணமாகவும் கற்பூரவல்லியையும் துளசியையும் சம அளவு எடுத்து கழுவி அதை லேசாக வதக்கி சாறு எடுத்து தினமும் காலையில் அஞ்சு மில்லி கொடுத்துட்டு வரலாம். அடுத்ததான் அஜீரண பிரச்சனை. அஜீரண பிரச்சனைகளுக்கு வயிறு கோளாறுகளும் குணமாக இந்த கற்பூரவல்லி இலை பெரிதும் உதவுது. நம்ம சிறுநீரகங்கள் நமது ரத்தத்தில் உள்ள அதிகப்படியான உப்பு மற்றும் இதர பொருட்களை சுத்திகரித்து அந்த கழிவுகளை சிறுநீர் வழியாக நம்ம உடல்ல இருந்து வெளியேற்றும். இந்த நிலையில் கற்பூரவல்லி செடிகளின் இலைகள் சிறுநீரை அதிகம் பெருக செய்து இதனால் சிறுநீரகங்களில் அதிக அளவில் சேரும் உப்புகளை கரைச்சி சிறுநீரகங்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த கற்பூரவல்லி இலை பெரிதும் உதவுது. அடுத்ததாக வாய் துர்நாற்றத்தை நீக்கும். நீங்கள் வாய் துர்நாற்றத்தால் அவதிப்பட்டால் கற்பூரவல்லி இலையை சாப்பிட்லாம். இது ஒரு சிறந்த மவுத் ஃப்ரெஷ்னர். தினமும் காலையில் ஒரு கற்பூரவல்லி இலை சாப்பிட்டு வந்தோம்னா வாய் துர்நாற்றம் நீங்கும். இதை உணவுக்கு பின்னரும் சாப்பிட்லாம். அடுத்ததாக மாதவிடாய் வலியை குறைக்கும்.
ஆயுர்வேதத்தின்படி கற்பூரவல்லி இலைகளை தொடர்ந்து உட்கொள்வது மாதவிடாய் வலியை போக்க உதவும். தினமும் காலையில் கற்பூரவல்லி இலையை கொண்டு தயார் செய்யப்படும் டீயை குடிச்சிட்டு வந்தால் மாதவிடாயின் போது ஏற்படும் வயிற்று வலி மற்றும் தசைப்பிடிப்புகள் நீங்கும். அடுத்ததாக வயிறு தொடர்பான பிரச்சனைகளை நீக்கும். குளிர்காலத்தில் நம்மளை பலர் அடிக்கடி வயிறு தொடர்பான பிரச்சனையை சந்திப்போம். இதிலிருந்து விடுபட கற்பூரவல்லி இலையை சாப்பிட்லாம். காலையில் வெறும் வயிற்றில் கற்பூரவல்லி இலையை மென்று சாப்பிட்டு வந்தோம்னா வயிறு தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் பெறலாம். மேலும் இது உங்கள் வயிற்றை ஆரோக்கியமாக வைக்கிறதோடு வலி அல்லது அஜீரணம் போன்ற பிரச்சனைகளிலிருந்தும் நிவாரணம் கிடைக்கும். கற்பூரவல்லி இலைகளை உட்கொள்வது செரிமானத்தை மேம்படுத்துது. இந்த இலையை உணவுக்கு பிறகு சாப்பிட்டாலும் நல்ல பலன் கிடைக்கும். இது உணவை ஜீரணிக்க உதவுது. அடுத்ததாக தசை வலியிலிருந்து நிவாரணம் அளிக்குது. உடற்பயிற்சிக்கு பின்னாடி ஏற்படும் தசை வலியிலிருந்து நிவாரணம் பெற கற்பூரவல்லி இலையை பயன்படுத்தலாம். நீங்கள் நீண்ட நாட்களாக மூட்டு வலியால் அவதிப்பட்டு வந்தால் கற்பூரவல்லி மிகவும் நல்லது. இதற்கு ஒரு பாத்திரத்தில் வெந்நீரை எடுத்து அதில் கற்பூரவல்லி இலைகளை சேர்த்து கொதிக்க வச்சுக்கணும். இப்போ அந்த தண்ணி பாதியாக குறைஞ்சதும் அதை வடிகட்டி குடிச்சிட்டு வர நல்ல நிவாரணம் கிடைக்கும். அடுத்ததாக உயர் ரத்த அழுத்தம், ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க நல்ல பதமான கற்பூரவல்லி இலையை சாப்பிட்றது நல்லது. ஏன்னா இது பொட்டாசியம் வளமான அளவில் இருக்குது. இது இரத்த அழுத்தத்தை குறைச்சி இதய துடிப்பை கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள உதவும். அடுத்ததாக எலும்பு ஆரோக்கியத்திற்கும் உதவுது. கற்பூரவல்லி இலையில் மெக்னீசியம் மற்றும் கால்சியம் அதிகமாக இருக்குது. இது எலும்பு மெட்டபாலிசத்திற்கு மிகவும் முக்கியமான பொருள். அதனால் உங்கள் எலும்பு ஆரோக்கியமாக பிரச்சனையின்றி இருக்க வேண்டும்னா கற்பூரவல்லி இலையை அன்றாடம் சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லோரும் நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for your வாட்சிங்.